சென்னையில் காசா கிராண்டுன்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் இருக்குது. அதில் அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏரி, குளம், குட்டை, புறம்போக்கு இடம், இந்த மாதிரி இடத்த தான் அவங்க ஆக்கிரமித்து வாங்கிக்கிறாங்க. அது எப்படி தான் அவங்களுக்கு அந்த இடத்துல கரெக்டாக கிடைக்குதோ தெரில. அந்த இப்போ கூட லேட்டஸ்ட்டாக பாருங்களேன், அனகாபுத்தூரில் வீடெல்லாம் இடிக்கிறாங்கள்ல, நிறைய ப்ராப்ளம் வந்துக்குது. அந்த சைடே பாருங்கள், ஒரு ஆறு போகும் அந்த இடத்துல. அந்த ஆறை பிடிச்சின்னு நீங்கள் அந்த சைட்லேருந்து எந்த பக்கம் வந்தாலும் சென்னையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். காசா கிராண்ட்னு ஒன்று இருக்குது. அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குதுன்னு பாருங்களேன். ஏரி, குளம், குட்டை, ஆறு, அப்புறம் கவர்மெண்ட்டுடைய புறம்போக்கு இடம், அதுக்கப்புறம் ரொம்ப வருஷமாக மெயினான ஏரியாவில் பட்டா வாங்காமல் இருப்பாங்க ஏழைங்க. அந்தமாரி இடத்த பார்த்து போலீஸ் காசு கொடுத்தோ இல்லை கவர்மெண்ட்டில் காசு கொடுத்தோ அடிச்சு துரத்திட்டு அந்த இடத்துல இவனுங்க பெருசாக ஒரு பில்டிங்கை கட்டி அங்கே லட்சக்கணக்கில் அதை விற்கிறானுங்க. இதை வந்து இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்லாம் என்ன பண்ணுறீங்க? அதை பார்க்குறதே கிடையாது, யாரும் கண்டுக்கிறதே கிடையாது. சும்மா நம்ம பக்கத்து வீட்டில் ஒரு 2 அடி தள்ளி போயிடுச்சுன்னா உடனே சர்வே பண்ணுறதுக்கு ஒரு ஆள், இதுக்கு பண்ணுறதுக்கு ஒரு ஆள், அந்தமாரி எல்லாம் வந்துடுறாங்க. ஓகே, அந்தமாரி இவங்க நான் என்றைக்கோ ஒரு நாள் சென்னை சைடு போகிறேன், அப்போ பார்க்குறேன் அவங்க ப்ராப்பர்ட்டியெல்லாம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தா நம்ம கண்ணில் படுறது எல்லாமே பக்கத்தில் ஆறு இருக்குது, இல்லை புறம்போக்கு இடம் அதுன்றாங்க. அப்படின்னா மக்களை அடித்து துரத்திட்டு அந்த இடத்துல இது பண்ணுறாங்க. ஏன் லேட்டஸ்ட்டாக இப்போது அனகாபுத்தூரில் எல்லாத்தையும் இடிக்கிறாங்க. அந்த சைடு ஒரு ஆறு போகுது, நீங்களே பாருங்களேன். அந்த அனகாபுத்தூர் சைடு ஒரு ஆறு போயின்னு இருக்கும். அந்த ஆறுக்கு 2 சைடுமே ஃபுல்லாக காசா கிராண்டு தான். நீங்கள் அப்படியே போகிற வழியில பாருங்கள், நீங்கள் அந்த சைடு ஃபுல்லாக காசா கிராண்டுடைய நிறுவனத்துடைய இது தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பட்டா இப்போது அங்கே ஏற்கனவே மக்கள் இருக்கிறாங்களே அனகாபுத்தூரில், அவங்கள அடித்து துரத்துறது பார்த்தீங்கன்னா வீட்டை இடிக்கிறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. எதுக்கு? அந்த இடத்துல தண்ணி வந்துடும், உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, பாதுகாப்பு இல்லை, நீங்கள் அனுப்பிடுறீங்க. அதே இடத்துல இவனுங்க 10 மாடி 20 மாடி கட்டுறதுக்கு யார் பர்மிஷன் கொடுக்குறது? அவனுங்களுக்கு இவனுங்களுக்கு பட்டா உடனே கொடுத்துட்றானுங்க. மக்களுக்கு ஏன் அந்த பட்டாவை தரல? இவனுங்க நினச்சா அந்த பட்டாவை இவங்களுக்கே கொடுத்துருக்கலாம்ல, தரமாட்டானுங்க. ஏன்னா அவன் காசு கொடுக்குறான், வாங்கிக்கின்னு இவங்களுக்கு ஏற்ற மாரி அந்த பட்டாவை கொடுத்துட்றது. அந்த மாதிரி இடத்துல தான் இவங்க முக்கால்வாசி ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்களே. எனக்கும் தெரில என்னடா இது, இவனுங்க இதுமாரி நம்ம என்றைக்கோ ஒரு நாள் சென்னை சைடு போகிறோம், அந்த சைடு பார்க்குறப்போ நம்ம.